இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை ராகுல் நடத்துவேன் என்கிறார். ஆனால் அதற்கான நேர் எதிர் பிரச்சாரங்கள் அது வேறு மாதிரியாகத்தான் மக்களிடம் இப்ப பிரதமர் மோடி தொடங்கி அது எல்லா வகையிலையுமே, அது சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டுமல்ல, எல்லா வகையிலையுமே அது வேறொரு பிரச்சாரமாக போகிறது. அப்ப இதில் இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு இந்த கணத்தில் எப்படியாக இருக்கிறது? சாதிவாரி கணக்கெடுப்புடைய அவசியத்தை இந்தியா கூட்டணி உணர்ந்திருக்கிறதா அல்லது தேர்தலுக்கான ஒரு வாய்மொழியாங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வி.
இல்லை, மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த பேச்சு ஒரு சமூக நீதியின் அடிப்படையில் அவர் பேசிய பேச்சாக தான் நான் வந்து பார்க்குறேன். சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக அவங்க வந்து தேர்தல் அறிக்கையிலையும் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க, தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அது ஏதோ வந்து போகிற போக்கில் அவர் பேசலை. சாதிவாரி கணக்கெடுப்பின் தேவையை அவர் வந்து தேர்தல் அறிக்கையிலையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க, இப்பயும் அதை வந்து பேசுகிறாரு. அப்போ இது ஒரு சமூக நீதி பார்வை காங்கிரஸுக்கு மரியாதைக்குரிய ராகுல் காந்திக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து பார்க்குறோம். இதுக்கு நேர் எதிராக வந்து மோடி அவர்கள் பேச்சு முழுக்க வந்து ஒரு சனாதன பார்வையில் தான் அவர் வந்து முழுக்க வந்து பேசுகிறாரு. இப்போ அவர் வந்து பேசும்போது வலதுசாரி சேர்ந்தவர்களோ இல்லை தமாக சேர்ந்த ரெண்டு வலதுசாரிகளுமே வெளிப்படையாக என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இது சாதி பிளவுபடுத்தும், சாதியை தான் பிளவுபடுத்தும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இதே மோடி அவர்கள் வந்து மதுரையில் பேசும்பொழுது நான் நரேந்திரா அவங்க தேவேந்திரான்னு சொல்லி சாதி ரீதியாக தான் பேசினார். இது வெளிப்படையாக பேசணும். இதை மாதிரி ஒரு சாதி ரீதியாக எந்த பிரதமர் இதுவரை பேசியிருக்க முடியாது. மோடி சம்பந்தமாக பேசும்போது நரேந்திர மோடியை தான் பேசினார். நரேந்திர மோடி, நீரவ் மோடி, இந்த மாதிரி மோடிங்கிறவங்க பூரா ஏன் இப்படி இருக்கிறாங்க, திரு கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க, திருடர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மோடியை நேரடியாக சொல்கிறதுக்கு அதுக்கு வந்து பதில் சொல்லாமல் ஜாதி ரீதியாக பேசுனாங்கன்னு சொல்லி வழக்கு போட வச்சார். நீங்கள் நேரடியாக மோடியை தான் குறிப்பிட்டாங்க, ஆனால் அவர் ஜாதி ரீதியாக சொன்னார். அப்படி ஒரு ஜாதி ரீதியான அரசியலை முன்வைப்பது பாஜக தான். இதில் யாரும் வந்து இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வெளிப்படை எல்லா ஊர்களையும் எல்லா மாநிலங்களையும் அவர் ஜாதி ரீதியான அணுகுமுறை தான் அவங்க வந்து கையாளுறாங்களே ஒழிய இதில் நீங்கள் வந்து இடஒதுக்கீடு தொடர்பாக அவங்க வந்து இதில் பின்பற்றுறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒன்று. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, இப்போ அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும் பொழுது அறிவிக்கும் பொழுது வழக்கு போடுறாங்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் போடப்பட்ட வழக்கு. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் சொல் சொன்னிச்சு, நீங்கள் வந்து உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், நடத்திட்டு இதை உறுதிப்படுத்தணும், இதுக்கு தேவையை நீங்கள் உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து உச்சநீதிமன்றம் சொல்லிட்டு, ரெண்டாவது என்ன சொல்கிறாங்களா, இது வந்து ஒன்றிய அரசு தான் செய்யணும் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் சொல்லுது, வெளிப்படையாக சொல்கிறாங்க. இந்த அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு எதிராக வழக்கு போட்டவர்கள் யார்? இதே சங் சங் பரிவார அமைப்புகள் தான், இதே வந்து வலதுசாரிகள் தான் வழக்கு போடுறாங்க. அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடு கூடாதுன்னு சொல்லி வழக்கு போடுறாங்க. அப்போ அந்த உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்துது, நீங்கள் வழக்கை நாங்கள் இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிவிட்டு இதை உறுதிப்படுத்துகிறாங்க. அப்போ முழுக்க முழுக்க இடஒதுக்கீட்டுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலையும் செயல்படுறாங்க, பாராளுமன்றத்திலையும் செயல்படுறாங்க. இதே முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு மகளிருக்கு கொடுக்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அமித்ஷா பேசிய பேச்சு என்ன வெளிப்படையாக? நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொண்டு வந்த அந்த கணக்கெடுப்பை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம். எப்போ நடைமுறைப்படுத்துவோம்? இப்போ நாங்கள் கொண்டு வர போகிறதில்ல. முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு நாங்கள் இப்போ கொண்டு வர மாட்டோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகு நாங்கள் கொண்டு வருவோம். இது முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு மகளிர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நீங்கள் எடுத்துகிட்டு நம்ம கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பா மக்கள் தொகை கணக்கெடுப்பா?
ஆனால் அதே அவர் பாயிண்ட் சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சொன்ன அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் வந்து பரிசீலனை செய்வோம்னு சொல்கிறாங்க. அவங்க எரர்லாம் ஒன்றும் சொல்லலை. இது பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சு. அமித்ஷா அவர்கள் சொன்ன எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசிய பேச்சுக்கு அவர் சொன்ன பதில். அப்போ முழுக்க முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ஒரு சமூக நீதி அடிப்படையில் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பாருங்களேன், எஸ்சிக்கு வந்து நீங்கள் வந்து பதினஞ்சு பதினஞ்சு சதவீதம், எஸ்டிக்கு வந்து ஏழரை சதவீதம், ஓபிசிக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீதம், மொத்தம் வந்து நீங்கள் நாற்பத்தி ஒம்பது சதவீதம் வந்து நீங்கள் வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் வந்து வரையறுத்துருக்கீங்க, சீல் வச்சுருக்கீங்க. இந்த பத்து ச
காங்கிரஸ் அந்த ஐம்பது சீலிங்கையும் உடைத்து அவரவர்களுக்கானதை கொடுப்போன்னு இப்ப வாக்குறுதி கொடுக்குறாங்க.
கொடு கொடுக்குறாங்க. அதனால தான் தமிழ்நாட்டில் வந்து அது அறுபத்தி ஒம்பது சதவீதம் சீலை உடைச்சிட்டாங்க.
ம்
நீங்கள் இந்த ப இந்த பத்து சதவீதம் எக்கனாமிக்கல் வீக்கர் செக் செக்ஷனுக்கு எப்படி நீங்கள் வந்து கொடுத்தீங்க? எங்கேருந்து எடுத்து கொடுக்குறீங்க? அது எதுக்காக நீங்கள் கொண்டு இது ஒரு பத்து சதவீதம் மீதி பொது இருக்குல்ல, அது எங்கே கொண்டு வரீங்க? அங்கே யாருக்கு கொடுக்குறீங்க நீங்கள்? இப்போ சமீபத்தில் வந்து பல்கலைக்கழக மானியக்குழு யூஜிசி குழு போட்ட அறிக்கைங்கிறது முக்கியமான அது ஒரு சுற்றறிக்கை. அதில் என்ன சொல்கிறாங்க? எஸ்சிக்கு, எஸ்டிக்கு, ஓபிசிக்கு அங்கே நிரப்பப்படாமல் இருக்கின்ற இடஒதுக்கீட்டை நீங்கள் வந்து பொதுவில் கொடுங்க. யாருக்கு கொடுக்க சொல்கிறாங்க? பொதுவில் கொடுங்கன்னு யாருக்கு கொடுக்க கொடுக்க சொல்கிறாங்க? நீங்கள் வந்து பார்ப்பனர்கள் கொடுக்க சொல்கிறாங்க. இதே இடபிள்யூஎஸ்ல வந்து
பொதுன்னா ஜெனரல் கோட்டாவில் வருமா? அது எப்படி அவர்களுக்குன்னா வருமா?
இல்லை, நீங்கள் இதுவரை இது இதுவரை நீங்கள் ஒரே ஒரு புள்ளி வரும். இந்த இடபிள்யூஎஸ்ல இவங்க வந்து சொல்கிறாங்க பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வெறும் பார்ப்பனர்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற இதர இஸ்லாமியர்களுக்கு அதில் இருக்குது அப்படிங்கிற சொல்கிறாங்க. இதுவரை வந்து இஸ்லாமியர்களுக்கு இந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டில் எதுவுமே கொடுக்கல. புள்ளி விவரங்கள் இருக்குது, எதுவுமே இல்லை. நான் நான் ஆதாரங்களோடு நம்ம சொல்கிறோம். பூமியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதில் இதில் இதில் இருக்கிறாங்க, ஜாட்டு இருக்கிறாங்க, ஜெயின் இருக்கிறாங்க, மராத்தா இருக்கிறாங்க. இவங்களுக்கு நீங்கள் வந்து பார்ப்பனர்களுக்கு இவங்களுக்கு தானே நீங்கள் வந்து இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இவங்க வந்து அந்தந்த மாநில பூமியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எவ்வளோ மோசமான நிலையில் இருக்கிறாங்க, கீழையாக இருக்கிறாங்க. அங்கே வந்து அவங்க ஒரு ஆர்மி மாதிரி வச்சுட்டு அங்கே இருக்கிற தலித்துகள் பழங்குடிகளை சுட்டு படுகொலை செய்கிறாங்க. இது எங்கே சொ எங்கே சொல்கிறோம்னா முழுக்க முழுக்க இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதன் மூலமாக இந்தியா முழுக்க இருக்கின்ற ஒட்டுமொத்தமான இந்த சாதி அமைப்புகள் வந்து என்ன மாதிரியான எமர்ஜ் ஆகும் அப்படிங்கிற அச்சத்தில் தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் இடஒதுக்கீடு
அந்த அந்த அச்சம் வந்து தவிர்க்க முடியாத ஒரு அச்சமும் கூட தானே. அந்தந்த சாதியுடைய பலம் அவங்களுடைய மக்கள் தொகையை அறியும் பொழுது, அவங்களுடைய எண்ணிக்கையை அறியும் போது அதற்கான ஒரு பலம்ங்கிறது வந்து குறைவான, அது இன்னொரு சிறுபான்மையின சாதியினரை வந்து இன்னும் மோசமாக்காதா அப்படின்னு ஒரு ஒரு அச்சம் இருக்குல்ல.
இல்லைங்க, இது இது இதுதான் இது இதுக்கு தான் இதுக்கு தான் தந்தை பெரியார் வந்து தெளிவுபடுத்தினார். மூணு சதவீதம் உனக்கு நீ வச்சு எடுத்துட்டு மீதி தொண்ணூற்றேழு சதவீதத்தை நாங்கள் பிரிச்சுக்கிறோம்னு சொல்லி சொல்கிறார்.
மூணு சதவீதம் தானே நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க. மூ அதாவது பார்ப்பனர்களுக்கும் சமூக நீதியை பேசியவர் புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும். இப்போ இவர் வந்து மோடி பேசுகிற பேச்சு வந்து நீங்கள் வந்து அதுக்கு எதிராக பேசுகிறாங்க. நீங்கள் எத்தனை எத்தனை சதவீதத்தை நீங்கள் வந்து நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் எவ்வளோ தலித்துகள் இருக்கிறாங்க, எவ்வளோ பழங்குடிகள் இருக்கிறாங்க, எவ்வளோ ஓபிசி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ பார்ப்பனர் இருக்காங்க, எவ்வளோ புள்ளி விவரங்களை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்களா இல்லையா? உயர்நீதிமன்றத்தில் எவ்வளோ இருக்கிறாங்க? ஏன் நீங்கள் வந்து பிஎம் ஆஃபீஸில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஓபிசி எவ்வளோ இருக்கிறாங்க, எஸ்சி எவ்வளோ இருக்கிறாங்க, எஸ்டி எவ்வளோ இருக்கிறாங்க, இந்த புள்ளி விவரங்களை சொல்ல முடியுமா? எல்லா இடங்களையும் நீக்கமர பார்ப்பனர்கள் தான் இருக்கிறாங்க. அதிகார மையத்தில் எல்லாமே பார்ப்பனர்கள் தான் இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க?
அவங்க மட்டுமே இருக்கிறார்கள்னு நம்ம சொல்லிட முடியுமா?
இல்லை, அந்த அதுதானே புள்ளி விவரங்கள் சொல்ல ஓ வெளிப்படுத்துங்க, கொண்டு வாங்க, வெளி நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போடுங்க. உச்சநீதிமன்றத்தில் எவ்வளோ பேருங்க எஸ்சி இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் எஸ்டி இருக்கிறாங்க பேசுங்க.
ஒரு ஒரு செக்ரட்டேரியட்டாக எடுத்துக்க பாருங்க.
எல்லாமே டீட்டெயில் போட்டிருக்கிறாங்கல்ல, எடுத்து போட்டிருக்கிறாங்கல்ல. அப்போ நீங்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ஒரு சமூக நீதியின் அடிப்படையில் எல்லா சமூகங்களும் ச கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் எல்லா இடங்களும் இருக்கணும் அப்படிங்கிறதான் இதில் ரொம்ப முக்கியமான. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லும்போது பொருளாதார ரீதியாக எடுக்கிறதே வந்து சமூக நீதிக்கு எதிரானதுன்றாரு. இந்த புள்ளி இந்த க கணக்கெடுப்பில், சாதிவாரி கணக்கெடுப்பில் இந்த மக்கள் தொகையில் ஒரு ஃபேக்ட்டு, ஒரு ஒரு சின்ன இது வந்து பொருளாதார ரீதி என்ன அப்படிங்கிறத கணக்கெடுக்கிறாங்க. ஆனால் அதவே அளவுகோலை வைக்கலை. அப்போ இந்த இந்த பின்னிலிருந்து நம்ம பார்க்கணும்.
சரி, இது நீதிமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலும் இதுவரைக்கும் பேசுபொருளானதும் மக்கள் கிட்ட இப்ப தேர்தல் களத்துல இது என்ன மாதிரியா மாறி இருக்கு? இது வாக்குகளாக இந்தியா கூட்டணிக்கோ அல்லது காங்கிரஸ் கட்சிக்கோ மாறுமா?
இல்லை, இது இந்தியா கூட்டணி இன்னைக்கு வந்து ஒரு வரவேற்புக்குரிய, இன்னும் கூடுதலாக எதிர்பார்ப்புக்குரிய ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க வெறுப்புணர்வை வந்து கக்கி கொண்டிருக்கிறாரு வந்து மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள். தாலியை வந்து பேசுகிறாரு, நீங்கள் வந்து ராமரை பற்றி பேசுகிறாரு.
அது
ராமரை விட வந்து காங்கிரஸ் வந்து பெருசு நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவரே பேசுகிறார் ராமர். இந்த முறை வந்து ராமரே நினச்சா கூட பாஜக ஆட்சிக்கு வர முடியாது. அவங்க அந்த அளவுக்கு வந்து எவ்வளவு மோசமாக, எவ்வளவு கீழாக, எவ்வளவு வந்து இழிவாக வந்து பேச முடியுமோ அவ்வளோ பேசுகிறாரு.
நீங்க அவர் வர முடியாதுன்னு நீங்க இந்தியா கூட்டணி சார்பா சொல்றீங்க. அவருக்கே கோயில் கட்டியிருக்கோம்னு சொல்லி அந்த கோவிலை முன்னிறுத்துறாங்கல்ல அவங்க.
ஏங்க, என்னுடைய கேள்வி, கோவில் வந்து பொருளாதார ரீதியாக மக்களை வந்து வளர்ச்சி பாதை கொண்டு வந்திருக்கிறான். நீங்கள் வந்து ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னீங்களா, அது வாய்ப்பு கொடுக்குமா? நீங்கள் ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு எந்த இடத்துலையும் இப்போ இந்த பத்தாண்டுகளில் நாங்கள் இதை செஞ்சிருக்கேன்னு அவர் வாக்கு கேட்கலையே. ரெண்டு இந்த பத்தாண்டுகளில் என்னுடைய ஆட்சியில் நீங்கள் வந்து இதை செஞ்சிருக்கேன்னு சொல்லலையே.
நாங்கள் செய்ததை சொல்றோம், ஆனா நாங்க பே எதிர்கட்சிகள் மீது வைக்கிற விமர்சனத்தை மட்டும்தான் எதிர்கட்சிகள் எடுத்துக்கிறாங்க. நாங்க செஞ்சதை சொல்றதையெல்லாம் அவங்க பேச அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அதை அவர் எங்கேயுமே சொல்லலையேங்க. எந்த ஒரு இடத்துல நான் இதை செஞ்சிருக்கேன், ரெண்டு கோடி பேருக்கு நான் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறேன், எல்லா இடங்களுக்கும் வீடு கட்டி கொடுத்துருக்குறேன் சொல்ல சொல்லுங்க, நம்ம பேசுவோம். அதை பற்றி எங்கேயுமே பேசலை. ஆனால் அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்புணர்வை கட்டுறாரு, கட்டமைக்கிறாரு இந்தியாவில் வந்து. நீங்கள் இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து சொத்தை பிரித்து கொடுத்துருவாங்க, பிடிங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த கலவரம், ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த கலவரம், குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடந்துச்சே, அந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்கு எத்தனை இஸ்லாமியர்கள் குடியிருப்புகள் தகர்க்கப்பட்டது, பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது, பத்தொம்போது பேர் ஊப்பா சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஜாமியா மில்லியா பல்கலைக்கழக மாணவர்கள் உமர் காலித் உள்ளிட்ட அத்தனை பேருமே வந்து பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டாங்க. தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் ஊப்பா சட்டத்தில் கைது செய்யப்பட்டாங்க பீமா கோரேகான் வழக்கில். இந்த வழக்கில் எவ்வளோ பேர் இன்னும் உள்ளே இருக்கிறாங்க? எங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போடப்பட்ட வழக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போடப்பட்ட வழக்கில் இதுவரை வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலை என்னைய. இவர் வந்து சொல்கிறாரு வெளிநாட்டு சதிகள், வெளிநாட்டு சக்திகள் என்னை வந்து அழிக்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது புதிய குற்றச்சாட்டா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவர் வந்து இவர் மேலே இவர் அர்பன் நக்சல்கள் கொலை செய்ய முயற்சி செஞ்சாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சொல்லி தானே அவர் வந்து வாக்கு கேட்டு ஜெயிச்சார். உண்மையாகவே இவர் வந்து தோல்வி பதற்றத்திலிருந்து பதற்றார். நீங்கள் வந்து சமூக நீதியின் அடிப்படையில் அவர் பேசலை, இந்தியாவினுடைய வளர்ச்சியின் அடிப்படையில் பேசலை, மக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் பேசலை. முழுக்க முழுக்க சனாதன கருத்தியலை வந்து நல்ல நடைமுறைப்படுத்தணும், வர்ணாசிரமத்தை நடைமுறைப்படுத்தணும். நீங்கள் சாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது இந்து மதத்தில் இருக்கிற இந்த பிரிவுகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்க எவ்வளோ முன்னேறி வருவாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஏன் வன்னியர் சங்கம் பாம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இடஒதுக்கீடு இருபது சதவீத இடஒதுக்கீடு பேசினார், போராட்டம் நடத்தினாங்க, பத்து சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுத்தாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லி கேட்டாங்கல்ல.
கொடுத்தீங்க.
இது இது புரியாதா? சாதிவாரி கணக்கெடுப்பு ஆதரிக்கிறேன்னு சொன்னாரா மோடி? ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி போய் அங்கே போய் சே சேர்ந்துச்சு?
ஆனால் அதே கேள்வி வருகிறதுல, இடபிள்யூஎஸ்க்கு பத்து சதவீதத்துக்கு உச்சநீதிமன்றம் ஒன்றும் சொல்லலைல்ல, அந்த கேள்வியும் சேர்த்து தானே எழுப்ப வேண்டியதா இருக்கு.
அது அதுதான் நீங்கள் அது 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 அதில் இருக்கிற டிஃப்ரெண்ட் அதுதான். நீங்கள் வந்து இதை நடத்திட்டுல சொல்லணும்.
அதனாலதான் சமூக நீதி தேவைன்றது.
சமூக நீதி அப்படிங்கிறது இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் தெளிவுபடுத்துகிறாங்க. நீங்கள் ஒரு சமூகம் மட்டும் நீங்கள் வந்து எல்லா அதிகார மையத்தில் இருக்குது, மற்ற சமூகம்லாம் எவ்வளோ இன்னும் கீழே இருக்குது. எவ்வளோ நீங்கள் பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், இதை மட்டும் நீங்கள் பாருங்கள் தயவு செய்து. அது எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? அவங்க இடஒதுக்கீட்டை நிரப்ப முடியலன்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுங்கன்னா எந்த அடிப்படையில் கொடுக்க சொல்கிறாங்க நீங்கள்? அப்போ முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை வந்து பாஜகவோ ஒரு சந்தர்ப்பவாத அணியில் வந்து இருந்துக்கிட்டு நீங்கள் இடஒதுக்கீட்டை பற்றி நாங்கள் பேசுகிறோம், சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசுகிறோம்னா எப்படி வந்து அதை நம்புவாங்க, மக்கள் நம்புவாங்க? ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பாசிட்டிவாக, ஒரு நேர்மறையாக அதை பேசுகிறாரு. இந்த சா இந்த இந்தியாவினுடைய வளர்ச்சிக்காக அவர் பேசுகிறாரு, சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக பேசுகிறாரு. எந்த இடத்துலையும் வெறுப்பு அவர் கக்கலை.
பார்ப்போம்.